அந்த மழை மாலை பேருந்து நிறுத்தத்தில் சிதறும் மழைத்துளிகளுக்குள் நிழலாய் வந்து நின்றாள் அவள். அவளது கண்கள் என் கண்களை சந்தித்த அந்த ஒரே நொடியில் என் வாழ்க்கை நிறுத்தி மீண்டும் துடிக்கத் தொடங்கியது. அடுத்த நாள் அதே நேரம், அதே இடம், அதே முதிர்ந்த மழை. பேசாத வார்த்தைகளால் பேசிக்கொண்டோம். ஒரு நாள் தைரியமாக உங்க பேரு என்றென்று கேட்டேன். அவள் சிரித்தபடி மீரா என்றாள். என் பேர் அவளுக்கு தெரியாமலே என் உயிர் அவளுடையதாகிவிட்டது. நாட்கள் ஓடின, கண்கள் பழகின, மௌனம் காதலானது. அவள்தான் என் உலகம், என் சுவாசம், என் பிரார்த்தனை என்று நினைத்த நேரத்தில் அவள் மெதுவாக சொன்ன அந்த ஒரு வார்த்தை, எனக்கு திருமணம் பார்க்கிறார்கள், என் இதயத்தை நசுக்கியது. நான் அழவே இல்லை, கேட்கவே இல்லை. ஆனால் என் காதல் மட்டும் இன்னும் அதிகமாகிப் போனது. திருமண நாள். வெளிச்சம் நிறைந்த மண்டபத்திற்குள் அவள் மணமகளாய் சிரித்தபடி நின்றாள். அந்த சிரிப்பை பார்த்தபடி வெளியே நின்ற நான், சந்தோஷமாயிரு, நான் உன்னை காதலித்தேன், அதுவே எனக்கு போதும் என்று என் மனசுக்குள் சொல்லிக் கொண்டேன். வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் ஒரு குழந்தையின் ஓவியத்தில் அந்த மழை நாள், அந்த பேருந்து நிறுத்தம், ஒரு ஆண் ஒரு பெண் கைப்பிடித்தபடி நின்றதை பார்த்தபோது அந்த குழந்தை சொன்னது, இது என் அம்மா சொன்ன காதல் கதை என்று. அப்போதுதான் புரிந்தது, நான் அவளிடம் போகவில்லை, ஆனால் அவளுடைய வாழ்க்கையில் ஒரு நிழலாய் என்றென்றும் இருப்பேன் என்று. அதுதான் தலைக்காதல், தோற்காத ஒரு மௌனமான காதல்.